எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா, சாணக்கியர் இந்தியாவின் ரொம்ப பெரிய ஒரு ஞானி, அறிவாளின்னு சொல்லலாம். அவர் Chandragupta மௌரியார் அந்த அரசவையில் அவர் இருந்தவர். அந்த Chandragupta மௌரி மௌரியருக்கு சொன்ன அறிவுரைகள்ல இருந்து தாங்க நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அவர் சொல்கிறாருங்க, ஏழு இடங்களுக்கு நீ அவங்க கூப்பிடலன்னா கூட நீ போகணும். உன்னோட ப்ரெசன்ஸ் அங்கே இருந்தேன்னா உன்னுடைய மதிப்பு உயரும், உனக்கு சந்தோஷம் கிடைக்கும், உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கும் அப்படின்னு அந்த காலத்திலேயே சந்திரகுப்தனுக்கு சொன்னது நம்ம இப்போ இந்த வருஷத்துல கூட நமக்கு அது உபயோகமாகும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஆச்சரியமான விஷயங்க. அதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, ஃப்ரெண்ட்ஸு, நம்மளுடைய சொந்த பந்தங்கள், அக்கா தங்க, அண்ணன் தம்பி, இவங்க கூட நமக்கு பகை இருந்தாலும் அவங்க வீட்டில் நடக்கிற விசேஷங்கள், மெயினாக கல்யாணம் அப்படிங்கிற மாதிரி விசேஷங்களை நம்ம போய் அவங்க கூப்பிடலன்னா கூட நம்ம போய் கலந்து நம்மளாலான உதவிகளை செஞ்சு நம்ம அவங்க கூட இருக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவிச்சாலே அவங்க வந்து அவங்களுக்கு ஒரு குற்ற உணர்ச்சி மாதிரி வந்து நம்ம கூப்பிடலன்னா கூட நம்ம ஃப்ரெண்டு வந்து நமக்கு நிற்கிறானே அப்படிங்கிறதுலையே அங்கே உங்களுடைய மதிப்பு பன்மடங்கு உயரும். ரெண்டாவது இடம் பார்த்தீங்கன்னா குரு. நமக்கு எல்லா விதமான அறிவுரைகளும் நம்ம வாழ்க்கையில் இந்த அளவுக்கு இருக்கிறோன்னா அதுக்கு எப்பப்பெல்லாமோ யாரெல்லாமோ நம்ம குரு நம்ம நம்ம லைஃப்பில் பண்ணின அறிவுரைகளும் அந்த வழிகாட்டுதலும் தான். குருவின் வீட்டுக்கு குரு அழைக்காமலே நம்ம போய் நம்மளுடைய ப்ரெசன்ஸை அங்கே நம்ம காமிச்சுக்கலாங்க. ரெண்டு மூணாவது இடம் சத்சங்கம். இப்போ ராமாயணம், மகாபாரதம், ஒரு பஜனை, அந்த மாதிரி சொற்பொழிவுகள் நடக்கிற இடத்துக்கு போகிறதும் அங்கே நம்மளுடைய கர்ம வினைகளை தெரிஞ்சுக்கிறதும் நம்ம நம்மளை நாமே உயர்த்திக்கிறதுக்கு வழிவகுக்கும். அடுத்த இடம் பார்த்திங்கன்னா அப்பா அம்மாவின் அனுகிரகம். அவங்க கூட நமக்கு என்ன மனஸ்தாபம் இருந்தாலும் அவங்கள நம்ம வணங்கி அவங்களுடைய ஆசீர்வாதத்தை பெறது ரொம்ப ரொம்ப அவசியமான விஷயம். அதே மாதிரியே நம்மளுடைய மாமனார் மாமியார் அவங்க கிட்டையும் அவங்களுடைய துக்க காலத்தில், அவங்க கஷ்டப்படுற காலத்தில் நாம் அங்கே போய் அவங்க கூப்பிடாமையே நம்ம ஹெல்ப் பண்ணுறது ரொம்ப ரொம்ப அவசியம். அதே மாதிரி மரணம் நடந்த வீடு, ஒரு நம்ம சொந்தத்தில் யாருக்காவது நம்ம காதில் கேட்டால் நம்ம உடனே போய் அவங்க கூட நின்று அவங்க துக்கத்தில் நம்ம நம்மளும் இருக்கிறோம் சப்போர்ட்டிவாக இருக்கிறோம், ஒரு அவங்க கூட இருந்தோம் அப்படிங்கிறதே அவங்களுக்கு ஒரு மன நிம்மதியை தரும். இந்த மாதிரியான ஏழு இடங்களுக்கு அவங்க கூப்பிடாமலே நாம் நம்மளுடைய ப்ரெசன்ஸை காமிச்சோன்னா உன்னுடைய வாழ்க்கையில் உயர்வு நிச்சயம் அப்படின்னு சாணக்கியர் சந்திரகுப்தனுக்கு சொன்னது நமக்கும் சேர்த்து சொன்ன மாதிரி தான் இருக்கு. நம்மளும் இந்த வழிமுறைகளை கடைபிடிச்சு நம்மளை நாமே உயர்த்திக்கிறதுக்கும் மன நிம்மதியாக சந்தோஷமாக வாழறதுக்கும் இது வழிவகுக்கும் அப்படிங்கிறது ஒரு ஒரு பேர் உண்மைங்க. இன்னைக்கு இந்த கதைகளை பார்த்தோம். நாளைக்கு இன்னொரு விஷயமா பார்ப்போம். ஓகேங்க, பாய், thank you.